1 கப்பு கார்ன்ஃப்ளவர் மாவு, 2 கப்பு சர்க்கரை, அரைச்சி வச்ச ஏலக்காய் தூள், தேவையான அளவு நெய். மாவை ஒரு கிண்ணத்தில் கொட்டிக்கலாம். 2 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். மாவு நல்லா கெட்டி வராமல் கரைச்சிக்குவோம். அடுப்பில் கடாய் வச்சுட்டு 2 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். அது கூடவே சர்க்கரை எடுத்து கொட்டிக்கலாம். இந்த மாதிரி சர்க்கரையை நல்லா கரைச்சிக்கணும். இப்போ கரைச்சி வச்ச மாவை ஊற்றிக்கலாம். கேஸை சிம்மில் வச்சுக்கலாம். கெட்டி வராமல் இப்படி கிளறிட்டுக்கே இருக்கணும். அரைச்சி வச்ச ஏலக்காய் தூளை கொட்டிடலாம். ஏலக்காய் தூளை இப்படி கிளறி விட்டுடணும். இப்போ ஃபுட் கலரை சேர்க்கவும். இப்போ நெய்யை விட்டு கிண்டிடலாம். கெட்டி பதம் வந்ததும் நெய் தடவின பிளேட்டை ஏற்றுக்கலாம். அதில் முந்திரி பாதாம தூவிடலாம். செய்து வைத்த அல்வாவை இந்த பிளேட்டில் ஊற்றிடலாம். அல்வா ரெடி. இப்போ வேற பிளேட்டில் அல்வாவை கொட்டிக்கலாம். அல்வா எப்படி இருக்கு? வாங்க சாப்பிடலாம்.
வாவ், செம்ம. செம்ம. ரெண்டு பீஸ்.